Episode thirty seven. நான் உன்னை காலையிலேருந்து பார்த்துட்ருக்கேன், என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியாக இருக்க? இன்னைக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாருமே ஆஃபீஸ்க்கு வரல, யுவராஜ் சாரையும் காணும், இங்கே என்னதான் நடக்குது அப்படின்னு கேட்டா. இல்லை கௌரி, நேற்றுக்கு வேலையை முடிச்சுட்டு ஆஜுன் வீட்டுக்கே போகலையாம். அவனை எல்லாருமே தேடிக்கிட்டு இருக்காங்க. அவனுக்கு என்னாச்சு, எங்கே போனால் எதுவுமே தெரில. அவன் தங்கச்சியும் அம்மாவும் ரொம்ப பாவம், அழுது அழுது கண்ணெல்லாம் செவந்து போயிருந்தது அப்படின்னு ரொம்ப சோகமாக சொன்னான். இதை கேட்ட கௌரி, என்ன சொல்கிற, ஆஜுன் காணாமல் போயிட்டானா? டேய் சும்மா விளையாடாத, அவன் எப்படி காணாமல் போயிருப்பான்? அவன் என்ன சின்ன குழந்தையா திருவிழாவில் காணாமல் போகிறதுக்கு, எங்கேயாச்சும் இருப்பான் அப்படின்னு சொல்ல, எது நீ இவ்வளோ அசால்ட்டாக சொல்கிறிய கௌரி, அவன் ஃபோன், ஐடி கார்டு, பேக் எல்லாமே அவன் கேபினில் தான் இருக்குது, ஆஜுனை மட்டும் காணும் அப்படின்னு சொல்லவும், ஐடி கார்டு பேக் எல்லாம் கேபினில் இருக்குன்னா மேபி அவர் ரெஸ்ட் ரூம் போயிருக்கலாம்ல, யாராவது தெரியாமல் அவனை லாக் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லவும் சந்தோஷ் ஏதோ யோசிச்சுட்டு குடு குடுன்னு ரெஸ்ட் ரூம் போய் பார்த்தான். ஆனால் அங்கே எங்கேயுமே ஆஜுன் இல்லை. இதை பார்த்தோட சந்தோஷோட முகம் ரொம்பவே வாடி போச்சு. கௌரியோட கேபினுக்கு நேராக தான் அந்த ஸ்டோர் ரூம் இருந்தது. கௌரிக்கு அந்த ஸ்டோர் ரூமை பார்க்கும்போது ஏதோ இன்னைக்கு வினோதமாக தோணுச்சு. ஆனால் அவள் அதை கண்டுக்கலை. அவளுக்கு ஒரு மாதிரியான ஃபீல் இருந்துக்கிட்டே இருந்தது. அது என்னன்னே தெரியலை அவளுக்கு. அவளுக்கு இன்னைக்கு அந்த கதவை திறந்தே பார்க்கணுன்னு அவள் மனசு சொல்லிக்கிட்டே இருந்தது. ஆனாலும் அவள் அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு உட்காந்துருந்தா. மறுபுறம் யுவராஜ் அவனுடைய பைக்கை எடுத்துக்கிட்டு ஊர் முழுக்க சுற்றி வந்தான். ஆனால் அவனால் அர்ஜுனை கண்டுபிடிக்கவே முடியலை. அவனுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. யுவராஜ் அழ ஆரம்பிச்சான். யாருக்காகவும் இன்னைக்கு வரைக்கும் ஒரு சட்டு கண்ணீர் விடாத யுவராஜ் அர்ஜுனுக்காக கண்ணீர் விட ஆரம்பிச்சான். என்ன பண்ணுறதுனே தெரியலை. அவன் மனசு ரொம்பவே பதட்டமாக இருந்தது. அவனுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ, அவன் அடிபட்டிருக்குமா, உயிரோட இருப்பானா அப்படிங்கிற பல குழப்பங்கள் அவன் மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்தது. இவனுக்கு இந்த உணர்வு ரொம்ப புதுசாக இருந்தது. ஆனால் பாவம் அவனுக்கு இது என்ன உணர்வு அப்படிங்கிறதே சொல்ல தெரியலை. ஆனால் பாவம் யுவராஜுக்கு இன்னும் அர்ஜுன் ஆஃபீஸில் தான் இருக்கான் அப்படிங்கிறது தெரியலை. யுவராஜ், சிவா, சந்துரு, விஜய், ஆதி, அர்ஜுன்னு எல்லாருமே தேடிக்கிட்டு இருக்க கேங்ஸ்டர் குணாவும் அவங்க கூட ஜாயின் பண்ணிக்கிட்டான். லக்ஷ்மி ரொம்பவே பதட்டமாக இருந்தாங்க. நேற்றுக்கு ஆஃபீஸ்க்கு போன பையன் இன்னைக்கு வீட்டுக்கு வரல, அவனுக்கு என்னாச்சுன்னே தெரியலையே அப்படின்னு பயந்து போய் உட்கார்ந்துருந்தாங்க. ஆனால் கல்பனா அது இதுன்னு சொல்லி எப்படியோ அவங்கள சமாதானப்படுத்தி டைமுக்கு சாப்பிட வச்சாங்க. நிலாவுக்குமே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நலன் அப்புறம் ஆலியா எவ்வளோதான் விளையாட கூப்பிட்டாலும் விளையாட போகாமல் ஏதோ ரொம்ப வருத்தத்தோட கவலையாக உட்காந்துட்டு இருந்தா. ரிப்போர்ட் கார்டை கையிலேயே வச்சுக்கிட்டு இருந்தா. பாவம் குழந்தை என்ன பண்ண முடியும். மறுபுறம் ரவிவர்மா பிரசாந்த் கிட்ட ரொம்பவே ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்தார். சொல்லப்போனால் இது முதல் தடவை அவர் மனசில் இருந்த கருப்பு எல்லாம் மாறி ரொம்பவே நல்லபடியாக பழக ஆரம்பித்தார். இப்போதான் ரவிவர்மாவுக்கு பிரசாந்த் ரொம்பவே பிடிச்சிருந்தது. இது கல்பனை பார்த்தா ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. கூடவே யுவராஜும் பிரசாந்த் கூட சேர்ந்துருவான் அப்படின்னு நினச்சாரு. இனிமேல் எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு நினச்சிட்டு பிரசாந்த் கூட ரொம்ப ஜாலியாக பேசிகிட்டு இருந்தார். அவர் மனசு ஃபுல்லாக லக்ஷ்மி இனிமேல் சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம் மட்டுமே ஓடிக்கிட்டு இருந்தது. மறுபுறம் கௌரி அந்த ஸ்டோர் ரூமை திறக்கலாம் அப்படின்னு போகும்போது பின்னாடி ஸ்ருதி வந்து, ஏ கௌரி, இன்னைக்கு ஆள் வரவே இல்லடி, ஒரு வார்த்தை ஏன் வரலன்னு கூட சொல்லலை, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது தெரியுமா, அவன் ஏன் வரலன்னு உனக்கு ஏதாவது சொன்னானா அப்படின்னு கேட்க கௌரி செம கோபமா, ஆ வாழை காக்கா தூக்கிட்டு போயிருக்கோம், போய் குருவி மாமா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணு, கண்டுபிடிச்சி கொடுத்துரும், சிப்ப மூஞ்சப்பாரு அப்படின்னு சொல்ல, நீ எப்போ பாரு என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்க, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்டா. இங்கே பார் ஸ்ருதி, மரியாதையாக போயிடு, அப்புறம் உன் பல்ல கழட்டி கையில் கொடுத்துருவேன், நான் ஆல்ரெடி கடுப்பில் இருக்கேன் அப்படின்னு சொல்ல ஸ்ருதியோட முகம் வாடி போச்சு. இதை பார்த்த சந்தோஷ் சிரிச்சான். என்ன கோல்கேட் விளம்பரத்துக்கு ஒரு மாடு மாதிரி பல்ல பல்ல காமிக்கிற, ஒட்டச்சிருவேன் அப்படின்னு கோபமாக சொன்னா ஸ்ருதி. இதை கேட்ட சந்தோஷ், நான் இப்போ என்ன சொல்லிட்டேன்னு என் மேலே கோபப்படுற, நீ தைரியமான ஆளாக இருந்தால் கௌரி கிட்ட உன்னோட வீரத்தை காட்டு, எதுவுமே பண்ணாமல் என் என் மேலே ஏறிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு சிப்பே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா. ஸ்டோர் ரூமுக்குள்ளே ஆஜுன் பேச்சு மூச்சு இல்லாமல் இருந்தான். அவன்கிட்ட இருந்து எந்த அசைவும் இல்லை. மறுபுறம் ஒரு குடோனில் இருக்க ஒரு மர்ம நபர் ஆஜுனை காணவில்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப கோபமா, என்னடா வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு குழந்தை கூட உங்களால் சரியாக கண்காணிக்க முடியாதா, உங்களெல்லாம் நான் ஏன் தான் வேலைக்கு வச்சிருக்கேனே தெரியலை, போங்கடா பிள்ளை போய் கண்டுபிடிச்சி கொண்டு வாங்க, இங்கே பாருங்க ஆஜுன் மட்டும் கிடைக்கல உங்கள் யாரையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி எல்லாரையுமே கிளப்பிக்கிட்டே இருந்தான். மறுபுறம் நல்லா தூங்கி எழுந்திருச்சு ரூமில் இருந்து வெளியில் வந்தான் கௌதம். அவன் யாருமே இல்லாததை பார்த்து அவன் தலையிலே அடிச்சுக்கிட்டு, என்னங்கடா இது, ஒருவேளை எனக்கு சூப்பர் பவர் இருக்குமோ, வீட்டில் யாருமே இல்லை, எல்லாரும் மறைஞ்சு போயிட்டாங்களா, ஆகா கௌதமே கொண்டாடு அப்படின்னு சொன்னான். இப்போ அம்மாவோட சுப்பிரபாதத்துலேருந்து நான் தப்பிச்சிட்டேன், அப்புறம் நலநாளியாவோட தொல்லையிலேருந்து தப்பிச்சிட்டேன், அப்புறம் யுவராஜோட ஆஃபீஸுக்கு நான் தான் சிஇஓ. வாவ், நினச்சாலும் எனக்கு செம ஜாலியாக இருக்கே. சரி, இப்போ தான் யாருமே வீட்டில் இல்லையே, இனிமேல் இது என்னோட கண்ட்ரோல். ஸோ டிவியை போடு, ஃப்ரிட்ஜை தர, ஸ்நாக்ஸை எடு, சாப்பிடு, கொண்டாடு அப்படின்னு சொல்லிட்டு டிவியை ஹோம் தேட்டரில் கனெக்ட் பண்ணி ரொம்ப சவுண்டாக பாட்டை போட்டு ஆட்டம் போட ஆரம்பித்தான். சொல்லப்போனால் கொஞ்ச நேரம் ஆட்டம் போட்டுட்டு தேட்டரில் படம் பார்க்குற மாதிரி செம சவுண்டாக படம் பார்க்க ஆரம்பித்தான். இது அவனுக்கு ஒரு தனி ஃபீலாக இருந்தது. மறுபுறம் லக்ஷ்மி ரொம்பவே அமைதியாக படுத்திருந்தாங்க. அப்போது வெளியில் பைக் சத்தம் கேட்ட உடனே அவங்க குடுகுடுன்னு ஓடி போய் கதவை திறந்து பார்த்தாங்க. ஆனால் பைக் போனது என்னமோ ரோட்டில் தான், அது வேற யாரோ. அதை பார்த்து உடஞ்சி போய் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. லக்ஷ்மியோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்ட கல்பனாவுக்கும் என்ன சொல்கிறதுனே தெரியலை. இந்த மாதிரி ரோட்டில் போகிற பைக்கு யாராவது கதவு தட்டுனா கூட குடுகுடுன்னு ஓடி போய் ஆஜூன்னு கூப்பிட்டு கதவு திறக்கிறாங்க. ஆனால் பாவம் அவங்க என்னமோ கடைசியில் ஏமாந்து மட்டும்தான் போகிறாங்க. மறுபுறம் யுவராஜ் ஒரு பார்க்கில் உட்காந்து ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருந்தான். அப்போது சிவா ரொம்ப நாள் முன்னாடி அவனுக்கு அனுப்புகிற மெயிலை யுவராஜ் உடனடியாக பார்க்க ஆரம்பித்தான். ஏன் என்னன்னு தெரியல, அவன் கண்கள் கலங்க ஆரம்பிச்சது, பதட்டம் தோணுச்சு. இப்போதான் யுவராஜ் மனசில் ஏன் ஆர்ஜுனுக்கு அடிபடும் போது தனக்கு அடிபட்ட மாதிரி கவலைகளும் கஷ்டமும் வருது அப்படிங்கிறத அவன் புரிஞ்சுக்கிட்டான். ஆர்ஜுனுக்கு ஏதாவது ஒன்றுனா அவன் மனசு ஏன் வலிக்குது அப்படின்னு அவன் தெரிஞ்சுக்கிட்டான். ஏன்னா ஆர்ஜுன் வேற யாருமே இல்லை, யுவராஜோட தம்பி. தம்பிக்கு ஒன்றுனா அவனால் தாங்க முடியுமா என்ன? ஆமாம், பிரசாந்த் ஏமாத்திட்டு போனது வேற யாரும் இல்லை, லக்ஷ்மியை தான். இது தெரிஞ்சுக்கிட்ட யுவராஜ் ரொம்பவே உடஞ்சி போனான். அதாவது லக்ஷ்மியை கல்யாணம் பண்ணி அவங்க முதல் ப்ரெக்னென்ட் ஆன டைமில் கல்பனாவை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்களுக்கு அபார்ஷன் ஆக அதுக்கப்புறமா கல்பனா குழந்தைய பெற்றுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா தான் லக்ஷ்மி ரெண்டாவது தான் ப்ரெக்னென்ட் ஆனாங்க. அதுதான் அர்ஜுன். தெரிஞ்சுக்கிட்ட யுவராஜ் ரொம்பவே உடஞ்சி போயிட்டான். இவ்வளோ நாள் அவன் வாழ வேண்டிய வாழ்க்கையை நான் வாழ்ந்திருக்கேன். பாவம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான், எவ்வளோ அவமானப்பட்டிருப்பான். சில இடத்துல அவன் கூனி குறுகி நின்று இருப்பானே. அவன் வாழ வேண்டிய வாழ்க்கைய இப்படி நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். பாவம் லக்ஷ்மி ஆண்டி, அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஏன் இந்த பிரசாந்த் இப்படி செஞ்சான்? ஒருவேளை இந்த விஷயம் ஆர்ஜுனுக்கு தெரிஞ்சிருக்குமா? இல்லை அவனுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை, ஏன்னா அவன் என்கிட்ட நார்மலாக தானே பழகுறான். சரி சரி, ஆஜுன் எங்கே இருக்கான்னு முதல்ல கண்டுபிடிப்போம். என் தம்பி எங்கே இருக்கான்னு நான் ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சாகணும். பிரசாந்த் வேற ரெண்டு நாளாக காணும். ஒருவேளை அவன்தான் ஆஜுனை கடத்தி வச்சிருப்பானோ அப்படின்னு கூட யுவராஜ் ரொம்பவே யோசிக்க ஆரம்பித்தான். உடனடியாக பைக் எடுத்துட்டு அங்கேருந்து கிளம்புனான். சிவா யுவராஜ் கிட்ட இதை பற்றி சொல்கிறதுக்கு ரொம்பவே முயற்சி பண்ணிகிட்டே இருந்தான். ஆனால் யுவராஜ் மீட்டிங்கில் ரொம்ப பிஸியாக இருந்ததுனால சிவா சொன்னதை அவன் கொஞ்சம் கூட கேட்கவே இல்லை. பட் இப்போ அவன் எல்லா உண்மைகளும் தெரிஞ்சுக்கிட்டான். அவனை பற்றியான எல்லா டீட்டெயில்ஸும் மெயில் அனுப்பி இருந்தான். உண்மைகளை தெரிஞ்சுக்கிட்ட யுவராஜ் முதல்ல எப்படியாவது ஆஜுனை கண்டுபிடிக்கணும், அதுக்கப்புறமா லக்ஷ்மி அம்மாவை சந்திச்சு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு நினச்சான். மறுபுறம் கௌரி அந்த ஸ்டோர் ரூமை திறக்க போகும்போது ஆஜுனோட ஃபோன் ரிங் ஆச்சு. உடனடியாக கௌரி ஸ்டோர் ரூமை விட்டுட்டு ஆஜுனோட கேபினுக்கு போய் அவனோட ஃபோனை எடுத்து பார்த்தான். அதில் பிரியா காலிங் அப்படின்னு இருந்தது. இதை பார்த்த கௌரி செம கோபம் வந்தது. என்ன இவன் சாக்லேட் பாயாக இருப்பான்னு பார்த்தா சரியான ப்ளே பாயாக சுற்றிட்டு இருக்கான் போலேயே அப்படின்னு சொல்லி ஃபோனை அட்டன் பண்ணி காதில் வச்சா. அப்போ ஒரு பொண்ணு ரொம்ப பதட்டமா, ஆஜுன் நீ சொன்னது கரெக்டு தான், உங்கள் அப்பா உயிரோடு தான் இருக்கார், ஆனால் பாரில் ஏதோ சண்டை போட்டு அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். எந்த ஹாஸ்பிட்டல் எந்த ரூம் அப்படிங்கிற எல்லாமே நான் உனக்கு லொக்கேஷனோட அனுப்பியிருக்கேன், கொஞ்சம் பாரு சரியா? சரி, இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு உனக்கு அனுப்புகிறேன், நீ கவலைப்படாத அர்ஜுன், உங்கள் அம்மாவுக்கு எந்த ஆபத்தும் வராது, எல்லாமே சரியாயிடும், சரியா, வருத்தப்படாத, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணான். இதை கேட்ட கௌரிக்கு எதுவுமே புரியலை. சரின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவன் கேபினை விட்டுட்டு போகும்போது அவன் ஐடி கார்டை பார்த்தா. அதை கையில் எடுத்த கௌரி, ஹம் சரிதான், இவ்வளோ அழகாக இருந்தா யாரு தான் உன்னை லவ் பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பழம் எந்த குரங்குக்கு எழுதி வச்சிருக்குன்னு தெரியலையே, என்னடா நீ இவ்வளோ அழகாக இருக்க, நீ சிரிச்ச அழகு, கோவப்பட்டா கூட உன் முள முகம் அவ்வளோ அழகாக இருக்குது, பிரம்ம உன்னை செய்யும்போது ரொம்ப நிதானமாக யோசிச்சு யோசிச்சு உன்னை பண்ணியிருக்கான் போலடா, ஷே செம்மையாக இருக்க. ஆமாம், அழகாக இருந்து என்ன பிரயோஜனம், உன் பின்னாடி சுற்றுறாளே ஒன்று ஸ்ருதி, அப்புறம் இந்தா கால் பண்ணிச்ச ஒரு பொண்ணு அது, அப்புறம் நான் எங்கேருந்து இந்த லிஸ்ட்டில் வர போகிறேன், இதை நீ எங்கே என்ன திரும்பி பார்க்க போகிற அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சந்தோஷோட அலறு சத்தம் கேட்டுச்சு. உடனே கௌரி திரும்பி பார்த்தா. மறுபுறம் யுவராஜ் பைக்கை ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓட்டிக்கிட்டு இருந்தான். ஆர்ஜுனோட இன்னசென்டான ஃபேஸ், அழகான சிரிப்பு மட்டும் அவன் கண்ணு முன்னாடி வந்து வந்து போச்சு. பிரசாந்த் ஆர்ஜுனை கடத்தி வச்சு என்னெல்லாம் கொடுமைப்படுத்திட்டு இருக்காரோ அப்படின்னு யோசிச்சவனுக்கு ரொம்பவே பயமாக இருந்தது. யுவராஜ் பயத்திலேயே ரொம்ப ஃபாஸ்ட்டாக வண்டியை ஓட்டிக்கிட்டு இருந்தான். வரப்போகிற வண்டி எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணிக்கிட்டு போய்கிட்டே இருந்தான். அப்போது குறுக்க ஒரு லாரி வராத யுவராஜ் கவனிக்கலை. உறவு மலரும்.